vikravandi இடைத்தேர்தலில் PMK போட்டியிடுவது குறித்து வரும் 2 நாட்களில் நிர்வாகக் குழுவை கூட்டி அறிவிப்போம் என அக்கட்சியின் தலைவர் anbumani ramadoss தெரிவித்துள்ளார். வேலூரில் கட்சி நிர்வாகியின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களின் பேட்டியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
என்ன இது?
சார், இந்த vikravandi இடைத்தேர்தலில் PMKவின் நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது நாளை மறுநாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு கூடுகிறது. கூடிய பிறகு எங்களுடைய முடிவை தெரியப்படுத்தும்.
நீட் தேர்வில் நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே இன்னைக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி கருத்து.
நீட் தேர்வு வந்ததிலிருந்து தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகின்றது, நீட் தேர்வு தேவை கிடையாது, இந்தியாவிற்கு தேவை கிடையாது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, ஏழை மக்களுக்கு எதிரானது. பல குளறுபடிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் நீட் தேர்வை இந்தியாவிலே ரத்து செய்ய வேண்டும், குறைந்தது தமிழகத்திலாவது ரத்து செய்ய வேண்டும்.
மதுரையில் அமைய உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசே சொந்த நிதியில் கட்ட வேண்டும்னு மா சுப்பிரமணியன் நேற்று தகவல் சொல்லியிருக்காரு.
நிச்சயமாக மதுரையில எய்ம்ஸ் வர வேண்டும், நிச்சயமாக வரும்.
மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்றிருக்கார்.
இதுதான் எங்களுடைய நோக்கமே. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி சேர்ந்தது காரணமே திரு நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும். வந்துவிட்டால் வெற்றி பெற்று விட்டார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.